ஜெய் ஸ்ரீராம். Karthigai matha rasi palangal. Karthigai மாதம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்திர மாதம்னு பேர். ஸ்திர மாதம் என்றால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷங்களில் திருவண்ணாமலை தீபம் ரொம்ப முக்கியம். இந்த குடி போகிறவங்க, வீடு புதுசாக பால் காய்ச்சுறவங்க, ஒரு வாடகைக்கு போகிறவங்க, அல்லது நல்ல காரியம் எதுவாக இருந்தாலும் திருவண்ணாமலை தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி போயிடணும், அந்த பௌர்ணமிக்கு முன்னாடி. அதுதான் ஒரு சாஸ்திர வழக்கம். அதுக்கப்புறம் போகிறது அவ்வளவு சுபிட்சம் இல்லை. ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு கார்த்திகை மாதம் ரொம்ப உகந்த மாதம். கால புருஷனுக்கு 8வது மாசமாக இருந்தாலும் அந்த சூரியன் சந்திரன் நீச்சமாகும் வீட்டில் சூரியன் இருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கார்த்திகை ஸ்திர மாசத்தில் பாலக்கால் போடுறது, வீடு பால் காய்ச்சறது, சில முக்கிய நிகழ்வுகள் பத்திரப்பதிவு பண்ணுறது, டாக்குமெண்டேஷன், இதெல்லாம் சில முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே நீங்கள் அதில் பண்ணிக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு, சிம்மத்தில் பிறந்தாலே ஒரு மனுஷனுக்கு நல்ல தைரியம் வரும். எல்லாருமே சொல்லுவாங்க, அவர் சிம்மராசிப்பா, ரொம்ப போல்டான ஆளு. ராசிநாதன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். கேந்திரத்தில் 1ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தால் வீடு முயற்சி. சார் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம்னு நினைக்கிறேன் சார், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? கண்டிப்பாக கிடைக்கும். 6ஆம் அதிபதியான சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது விபரீத ராஜயோகம். திடீர்னு ஒரு வீடு வாங்குற அமைப்பு வந்துடும், திடீர்னு ஒரு புல்லட் வாங்கலான்னு யோசனை வந்துடும், திடீர்னு ஒரு பைக்கு, திடீர்னு ஒரு சைக்கிள், ஏதோ ஒரு பொருள். 4ங்கிறது வண்டி, வாகன அமைப்பு, வீடு, தாய், இது மாதிரி விஷயங்களெல்லாம் உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் மகிழ்ச்சியான சந்தோஷத்தை கொடுப்பார். தனாதிபதி புதனும் உங்களுக்கு நட்பகலில் நல்ல பலன்களை தருவார். சிம்மராசிக்கு 5ஆம் அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் சுப செலவுகள் நடக்கும். வீட்டுக்கு மராமத்து வேலைகள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ராகு திசை நடப்பவர்கள் அருள் மிகு திருநாகேஸ்வரம் சென்று வருவது சிறப்பு. அருள்மிகு திருநாகேஸ்வரம் சென்று வந்தால் நல்ல பலன்களை அடைவீர்கள். பெரும்பாலும் சிம்மராசிக்கு ராகு திசை 40 வயசில் வந்துடும். கேது திசை நடந்தாலும் சுக்கிர திசை நடந்தாலும் சூரிய திசை நடந்தாலும் திருநாகேஸ்வரம் சென்று வருவது சிறப்பு. யாருக்காவது குலதெய்வம் தெரியல, பிரசன்னம் பார்த்துக்கலாம்.
ஜோதிடத்தில் தெளிவாக திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு கட்ட பொருத்தம் பார்க்க வேண்டும், கிரக பொருத்தம் பார்க்கணும். 9 பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக பொருத்தம் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் சரி இருக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்து செய்கிறதுக்கு தொடர்புக்கு, திருமண பொருத்த தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து தரப்படும். 30 வருட அனுபவத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக பல இடங்களில் உங்களுக்கு என்னை அறிமுகமாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத இடம். ஏன்னா எல்லாருக்கும் என்னை தெரியும். அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய பொருத்தம் பார்க்கும் விஷயத்துக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சில பேர் நேரடியாக காண்டாக்ட் பண்ணணுன்னா சென்னை மற்றும் கோவையில் நேரடியாக சந்திக்கலாம். வருவதற்கு முன் கண்டிப்பாக ஃபோன் செய்துவிட்டு வரவும். இது போன்ற ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.